நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் TV சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, 2007 2008இல் அடித்த f.S. ஸ்டீல் நாணயங்கள் அலைகள் போட்ட இந்த 5 ரூபாய் நாணய விளக்கமும் விலை விபரமும் மற்றும் 5 ரூபாயில் இருக்கக்கூடிய கமமோரிட்டிவ் நாணயங்களான ஒரு 10, 15, 17 வகையான நாணயங்களையும் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க, நாம் முதல்ல f.S. ஸ்டீல் நாணயங்களை பார்த்துருவோம். இது நாம் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோந்தாங்க. ஆனாலும் சிலர் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கான விளக்கத்தையும் சொல்லியிருங்க மேடம்ன்றாங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் அதை சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் புது புது சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டவளாக இருக்கேன். சரிங்களா? இந்த நாணயம் வந்து 2007 2008இல் அடித்தது. இது பார்த்திங்கன்னா ரேர்லாம் ஒன்றும் இல்லைங்க இதில். ஆனால் ஸ்கேர், அதாவது 2008இல் கல்கத்தா மின்ட்டும் 2007இல் மும்பை மின்ட்டும் ஸ்கேருங்க இது. இதில் வந்து ஓஎம்எஸ் நாணயம் இருக்குது. அதை பற்றியெல்லாம் வீடியோ தனியாக போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள் விளக்கம் வேணும்னா. ஓஎம்எஸ் இருக்குது, மியூல் இருக்குது. 2008இல் கல்கத்தா மின்ட்டில் மியூல் இருக்குது, அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நாம் இதை மட்டும் பார்ப்போம். இந்த நாணயங்கள் வந்து 3 மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு 2 வருஷமும் 3 மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது உங்களுக்கு மொத்தமாக எல்லாமே சேர்த்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கேர் நாணயங்கள்லாம் வந்து ஒரு 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் போகுது. ஆனால் நான் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கல. இது வந்து ஒரு அம்மா என்கிட்ட வந்தாங்க. இது நிறைய விலை போகுது, எனக்கு நிறைய கொடுங்க அப்படின்னாங்க. அம்மா, நாணயங்கள் வந்து விற்பனைக்கல்ல, நம்ம வரலாற்றை காப்பாற்றுறதுக்காக ஒரு சிலரால் பாதுகாக்கப்படுற பொக்கிஷம்மா இது. இதுக்கு நீங்கள் விலையெல்லாம் வந்து கூடுதலாக கேட்கக்கூடாது. அரிய வகை நாணயங்கள் இருக்குது, அதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் மட்டும் இல்லை எல்லோரும் வாங்கிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள்லாம் ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. சரிங்க அப்படின்னாங்க. ஏமாத்துறதா தெரிஞ்சால் உங்களை யார் ஏமாத்தலையோ அங்கே கொண்டு போய் கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்ன பிற்பாடு கொஞ்சம் நேரம் அமைதியாக நின்றுருந்துட்டு அப்புறம் சரி எவ்வளோ தான் தருவீங்க அப்படின்னாங்க. இது வந்து 5 ரூபா நாணயம், சாதாரண நாணயங்க தாம்மா.
ஒரு சில மின்ட்டு ஸ்கேரு அது 1 2 தான் இருக்குது. அதுக்காகலாம் நம்ம விலை கொடுக்க முடியாமல் ரெண்டாவது ரெண்டுக்கும் சேர்த்து 2 மின்ட்டு 2 வருஷங்களுக்கும் 3 மின்ட்டுகளும் இருக்குது. அதுக்கு சேர்த்து ஒரு நாணயம் உங்களுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுனீங்கிறதுக்காக 10 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, இது ரொம்ப விலை போகுதுமா அப்படின்னாங்க. அப்படி போனால் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன, ரொம்ப விலை போகிற நாணயங்கள்லாம் இவ்வளவு இருக்காது, சரிங்களா? ஒரு நாணயம் கிடைக்கவே கிடைக்காது, அரிய வகை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு ஓஎம்எஸ்ஸு, ஒரு ரேரு, இந்த மாதிரியான நாணயங்கள் தாம்மா அதிக விலைக்கு போகும் அப்படின்னு மீண்டும் ஒரு விளக்கம் சொல்லி, அப்புறம் சரி 15 ரூபா கொடுங்கன்னாங்க. இல்லை இல்லைங்க, நான் இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுனதுக்காக 2 ரூபா சேர்த்து 12 ரூபாயா தரேன்னு சொல்லி ஒத்துக்க வச்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு அதிகமான விலையை சொல்ல விரும்பலை. இதை உங்களுக்கு நான் 15 ரூபாய்க்கு தரேங்க. உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுற காயின் கலெக்டர்ஸு உங்களுக்கு தேவைப்பட்டால் இதை கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது நாம் 5 ரூபா கமமரட்டிவ் காயினுக்கு போவோங்க. இது பார்த்திங்கன்னா 17 வகை மின்ட்டு இருக்குதுங்க. நான் எல்லாத்தையும் போடலான்னு பார்த்தேன், ஆனால் இதுதான் கையில் சிக்கினது, தேடி எடுத்ததில் இருந்தது. கண்டிஷன்லாம் சூப்பர் கண்டிஷனுங்க இதெல்லாம், சரிங்களா? இதெல்லாம் ஒரு ரப்பர் வாங்கி வச்சு அழிச்சிங்கன்னு வைங்களேன், புத்தம் புது காசாக அப்படியே மின்னும். எனக்கு அதுக்கான நேரம் இல்லை, அதனால தான் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன். பாருங்கள், இது வந்து ரவீந்திரநாத் தாகூர். இது சேம் டு சேம் எல்லாமே ஒரே மாதிரி தான். இதுக்கான விளக்கம் என்னென்னா, இது வந்து 6 கிராம் 25 மில்லிமீட்டர் விட்டம், நிக்கல் பிராஸு மெட்டலு, வட்ட வடிவமாக இருக்குங்க. அப்படியே மொத்தமாக எல்லாருக்கும் இப்போ நான் சொன்ன விளக்கங்கள் எல்லா நாணயங்களுக்குமே பொருந்தும். அதனால் தனித்தனியாக சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. பெயர்களை மட்டும் சொல்லி உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இதே இதுதான், சரிங்களா? இது வந்து ரவீந்திரநாத் தாகூர் நாணயம் 2 இருக்குங்க. இது அறிஞர் அண்ணாதுரை நாணயம். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, எந்த நாணயங்கள்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு. இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.
இது வந்து நம்ம Tamil எழுத்துக்களில் அண்ணாதுரை அவர்கள் தமிழில் போட்ட கையெழுத்து அண்ணாதுரைன்னு பார்த்தீங்களா? அந்த சிறப்புக்காகவே இந்த காயின் நல்ல விலைக்கு போகுங்க. தேவைப்படுற கலெக்டர்ஸ் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒன்றா கேட்டாலும் சரி, ஒட்டு மொத்தமாக கேட்டாலும் சரி வாங்கிக்கோங்க எல்லாத்தையும். இது வந்து அபுல் கலாம் ஆசாத், நம்ம முன்னாள் இந்திய பிரதமர் அப்துல் கலாம் இல்லைங்க இவர் வேறு ஒருத்தர். இவரும் முஸ்லீம் தான். பெயரில் கொஞ்சம் வித்தியாசம் வரும், ஒற்றுமை வரும், சரிங்களா? நாணயம் வெளியிடுவதற்காகவே அற்புதமான தலைவர்கள் பிறந்த நாடு நம்ம நாடு. இவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். 2000ல் அடித்தது. இதுவும் நினைவு வகை நாணயம்தான். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு இருக்குது. எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. எதுவும் அழுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை இதில், சரிங்களா? இவர் வந்து சி சுப்பிரமணியம். 1910ல் பிறந்தவர், 2010ல் இறந்துருக்கிறாரு. அவர் ஒரு மிகப்பெரிய தலைவர். அவருடைய 100வது வருஷத்தை கொண்டாடுற விதமாக தான் இந்த நாணயம் அடிச்சிருக்காங்க. இது கொமக்கோட்டா மாறு அப்படிங்கிற கப்பல் போட்ட நாணயங்க. இதில் ஒன்று இருக்குது. இது மதன் மோகன் மாளவியா. இது ஹைதராபாத் மின்ட்டு. இது ஸ்கேர் நாணயங்க. அதே மாதிரி இந்த கப்பல் போட்ட நாணயத்தில் கல்கத்தா மின்ட்டு நல்ல ரேரு. 200 ரூபாயிலேருந்து 300 ரூபாய்க்குள்ளே போகும். கல்கத்தா மின்ட்டு ஸ்கேரு அது 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய் வரைக்கும் போகும். மற்ற ரெண்டு மின்ட்டுமே வந்து நார்மல் தாங்க. இது சாணக்கியா. இதில் எதுவுமே ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லைங்க. இது குகை மூமெண்ட்டு.
இது வந்து கல்கத்தா மின்ட்டு கொஞ்சம் ஸ்கேருங்க. ஆனால் இதில் கல்கத்தா மின்ட்டு இல்லை. இது வந்து மைசூர் யூனிவர்சிட்டி. இந்த நாணயம் மும்பை மின்ட்டில் ஃபஸ்ட்டு இஷ்யூவில் அருமையான விலைங்க. புத்தம் புது காயினாக இருந்தால் 1000 ரூபாய் போகும். ஆனால் இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு செகண்ட் ஸ்ட்ரைக்கு. இது ஸ்கேர் நாணயங்க. இதெல்லாம் வந்து 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே போகும். இது ஆச்சாரியா துளசி. இது 4 மின்ட்டுமே வந்து ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லைங்க. இது ஜவஹர்லால் நேரு. இதில் கல்கத்தா மின்ட்டும் ஹைதராபாத் மின்ட்டும் ஸ்கேருங்க. 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளே போகும். இது வந்து டெல்லி 2010 காமன்வெல்த் நாணயங்க. இது வந்து நோய்டா மின்ட்டு ஸ்கேரில் வருதுங்க. இது சிஸ்டர் அல்போன்சா நாணயம். இதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதில் Calcutta mint rare, Hyderabad mint scarce, மற்ற மும்பை மின்ட்டு காமன் கேட்டகரியில் வருதுங்க. இதில் 3 மின்ட்டு தான். கல்கத்தா மின்ட்டு ஹைதராபாத் மின்ட்டு இருந்தால் உங்கள்கிட்ட இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஆர்பிஐ புலி நாணயம். இது ரேர்லாம் இல்லைங்க, 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ரேர் ஸ்கேர் எதுவுமே இல்லை. இந்த அம்மா போட்ட காயின் அப்படி தான். இதில் வந்து இப்படி தலைகீழாக இருக்கக்கூடிய இந்த ரொட்டேஷன் எரர் உள்ள நாணயம் இருக்குது. அதுதான் நல்ல ரேரு. ஆனால் இதை காட்டி காட்டியே நம்ம மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இந்த நாணயங்கள்லாம் அவ்வளோ விலை போகும், இவ்வளோ விலை போகும் அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இந்த நாணயங்கள்லாம் நான் உங்களுக்கு இது இவைகளோடையே சேர்த்து உங்களுக்கு இந்த மாதா வைஷ்ணவி காயினை கொடுக்குறேன். இதே விலைக்கே கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ இதில் வந்து எத்தனை நாணயம் இருக்குதுன்னா 26 நாணயங்கள் இருக்குதுங்க. 27 நாணயங்கள் இருக்குது. இதில் வந்து 2007இல் 24 நாணயங்கள் இருக்குது. 2008இல் 28 நாணயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு நாணயம் 15 ரூபா சொன்னேன். இது வந்து கிராஸ் நிக்கல்ங்கிறதுனால, ஆனால் இதில் நிறைய ஸ்கேர் காயினுங்களும் இருக்குது. இது ஒன்று விலை வந்து 20 ரூபாய்ங்க. சரிங்களா? இது வந்து என்னுடைய நீண்ட நாள் சேமிப்பு, நானே சேமித்து வச்சது. இது 20 ரூபா, ஒரு காயின் 20 ரூபா. உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃபோல்டரில் போட்டு அருமையாக பேக் பண்ணி அனுப்பிடுவேன். 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். சரிங்களா? தேவைப்படுற சப்ஸ்கிரைபர், நமக்கு வர்றவங்க எல்லாருமே புதுசு புதுசாக வர்றீங்க, ஒன்றுமே புரிய மாட்டுது, மின்ட்டு மார்க் தெரிய மாட்டுதுன்னெலாம் இப்போ புலம்புறீங்க. நீங்கள் இந்த நான் போட்டிருக்க வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெளிவாகும், தெளிவாக தெரியும். ஆனால் இப்போ வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க, அந்த நம்பரை பார்க்குறீங்க, நான் போடுற அந்த பணம் தம்ப்நெயிலில் போடுற அந்த பணத்தை பார்க்குறீங்க, எவ்வளவுன்னு அதை மட்டும்தான் பார்க்குறீங்க. பார்த்தா தானே உங்களுக்கு எல்லாம் தெரியும். சரிங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.